கண்டிப்பா இவங்க Nithish Kumar C M விட மாட்டாங்க. Nithish Kumar C M ஆனா அவியில விட மாட்டார். இப்பதான் நடக்க போகுது. நான் தான் பீகார் C M, அதுக்கு நீ ஒத்துக்கிட்டேன்னா மத்தியில நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ம்.
நீ என்னையவே நீ வந்து தூக்கி அடிக்க பார்த்தேன்னா உன்னைய நான் தூக்கிடுவேன் மேல.
ஒருவேளை ஒருவேளை எப்படி நான் சிஎம்னா நீ பிஎம், அப்படி இல்லைனாக்கா நீ பிஎம் இல்ல நான் C M போயிடுவான்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அழகா எதுகை முனையா கரெக்டா சொன்னீங்க.
ஓகே.
நல்லா கோரஸா சொல்றீங்க. இதுதான் உண்மை. கொலை பண்ணிட்டு ஜெயில இருக்கவன் ஜெயிச்சிருக்கான்.
ஓ, ஜெயில் இருக்கிறானே பிரச்சாரத்துக்கு போகாம.
ஜெயில இருக்கிற வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு இப்போ ஜெயிச்சிட்டான். இது எப்படி ஜெயிப்பான்? மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? உன்னைய C M ஆக்கிறதுக்கு நாங்க பாஜக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்ப அதே ஃபார்முலா எடப்பாடிக்கு அப்ளை பண்ணுவாங்க.
ஓ ஓ
உன்னைய C M ஆக்க நாங்க வந்து கூட்டணி வச்சிருக்கோம் தமிழ்நாட்டுல. எடப்பாடி பழனிசாமி முடிச்சு கட்டுற மாதிரி Nithish Kumar முடிச்சு கட்ட போறாங்க. அதான் நடக்க போகுது. இப்ப என்னன்னா,
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர், வணக்கம்
குறிப்பா பீகார் தேர்தலோட எதிரொலி இந்தியா முழுக்க இன்னைக்கு பேசும் பொருளா மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட அதாவது Nithish Kumar ஓட கட்சியை விட பிஜேபி ஒரு அஞ்சு இடம் கூடுதல் செய்தி எல்லாம் வெளிவந்த விஷயம் தான், எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறாங்க. ஆனா இப்போ வந்து லேட்டஸ்ட் தகவல் என்னன்னாக்க Nithish Kumar உக்கு முதலமைச்சர் கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அது ஒரு இன்னைக்கு ஊடகம் முழுக்க பேச முடியாது. முதலிடம் எப்படி பாக்குறீங்க?
தோழர். முதல்ல வந்து நம்ம அந்த ஓட் போலிங் கவுண்ட்ஸ் டேட்டாஸ் முதல்ல நம்ம வாசிச்சிருவோம். அப்பதான் ஆடியன்ஸ்க்கு புரியும். இப்ப என்டிஏ மகாத்பந்தன் இந்தியா அலையன்ஸ்க்கு தான் போட்டி நடந்தது.
ம்
என்டிஏல பாஜக, ஜேடியு எல்லாம் இருக்கிறாங்க. இந்த மகாத்பந்தன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜேடி, காங்கிரஸ் எல்லாருமே இருக்கிறாங்க.
ம் போடுமா எப்படி ஏன்னா ஆகணும்.
சிபிஎம்எல் எல்லா கட்சியும் இருக்குது. இப்போ மொத்தமா போலிங் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் ஓட்டு போலிங் ஆயிருக்கு.
ஓகே
எண்பது பர்சன்ட்ல நாற்பத்தி நாலு percent N D A, India bloc முப்பத்தாறு பர்சன்ட்.
okay.
இப்ப என்டிஏ பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி பீகார்ல. அதுல இருநூத்தி ரெண்டு தொகுதி என்டிஏ அடிச்சிட்டாங்க. இப்படி அடிச்சான்றதை அப்புறம் பார்ப்போம்.
ம்
திருட்டுத்தனம் பண்ணி அடிச்சான்றதான் உண்மை. நேர்மையான முறையில் அந்த தேர்தல் நடக்கலன்றதுதான் உண்மை. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த இருநூத்தி ரெண்டுல எண்பத்தி ஒன்பது பிஜேபி, எண்பத்தி அஞ்சு ஜேடியு, எண்பத்தஞ்சு வந்து Nithish Kumar கட்சி, எண்பத்தி ஒன்பது வந்து பிஜேபி. அடுத்தது ராம்விலாஸ் பஸ்வானோட லோக் ஜனசக்தி கட்சி வந்து சிராக் பஸ்வானோட கட்சி வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது சீட்டு, ஹெச்ஏஎம் செக்யூலர் அஞ்சு சீட்டு, ஆர்எல்எம் நாலு சீட்டு. இதான் என்டிஏவோட மொத்த கணக்கு. இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா இருநூத்தி ரெண்டு வருது. அடுத்து நம்ம மகாத்பந்தன் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஆர்ஜேடி, ஆறு காங்கிரஸ், சிபிஎம்எல் வந்து லிபரேஷன் ரெண்டு சீட்டு, சிபிஎம் ஐஎம் ஒரு சீட்டு, ஐஐபி வந்து ஒரு சீட்டு.
ம் ம்
இதான் வந்து டேட்டாஸ், இதான் ரிசல்ட். அப்ப பாத்தீங்கன்னா இப்ப எண்பத்தி அஞ்சு வந்து ஜேடியு Nithish Kumar கட்சி, எண்பத்தி ஒன்பது பாஜக. இப்ப Nithish Kumar கடந்த இருபது வருடமா நாற்பத்தி மூணு சீட்டு, நாற்பது அந்த சொச்சம் தான் வாங்குவார். அதை வச்சே வந்து இருபது வருஷமா முதலமைச்சர் வந்துட்டார். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை முதலமைச்சர். ரெண்டாயிரங்களையும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு மூணு வாட்டி இருந்தார். ஆனா தொடர்ந்து விடாம இருபது வருஷம் இருந்தது வந்து Nithish Kumar ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
இப்ப பாத்தீங்கன்னா அப்ப வந்து நாற்பது சொச்ச சீட்டு தான், இப்ப போனதெல்லாம் நாற்பத்தி மூணு தான், நாற்பத்தி மூணு.
ம். ஆமா ஆமா.
இப்ப வந்து எண்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காரு.
ம்.
Nithish Kumar பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கலன்னா அவர் ஆதரவு தெரிவிக்க மாட்டார். இப்ப பிஜேபியால single majority single largest party emerge ஆனா கூட ஆட்சி அதிகாரத்துக்கு தேவையானது நூத்தி இருபத்தி மூணு சீட், நூத்தி இருபத்தி நாலு சீட் தேவைப்படுது.
ம்.
அப்போ வந்து கண்டிப்பா Nithish Kumar ஆதரவு இல்லாம அவன் ஆட்சி அமைக்க முடியாது. நீங்க எல்லாம் மத்த கட்சியை கூட்டி கழிச்சு பாருங்களேன். எல்ஜிபி நம்ம லோக் ஜனசக்தி பத்தொன்பது, ஹெச்ஏஎம் செக்குலர் அஞ்சு சீட்டு, ஆர்எல்எம் நாலு சீட்லாம் கூட்டினா கூட அந்த சிங்கிள் மெஜாரிட்டி வராது, ஆட்சி அமைப்பதற்கு தேவையான சீட்டு வராது. அப்ப Nithish Kumar என்ன பண்ணுவார்னா அவர் முதலமைச்சர் பதவியை கேட்பார்.
ம்.
அதை கொடுக்கலன்னா அப்படி இவர் ஆர்ஜேடி பக்கம் போயிடுவார். இப்ப இந்த கூத்தம் நடக்க போகுது.
என்ன சொல்றீங்க? அப்ப அப்ப ஆட்சி மாற்றமாக வாய்ப்பு இருக்கா என்ன?
ஆமா, அப்படிதான் நடக்கும். ஆமா, இந்தியா கூட்டணி ஆட்சி கூட வர வாய்ப்பு இருக்குல்ல.
இந்தியா
Nithish Kumar பொறுத்தவரை தோழர், அவர் ஊசலாடுற பூனை மாதிரி தான், மதில் மேல் பூனை தான், இங்கிட்டு இருந்தவும் அங்கிட்டு இருந்தவும்.
ஓகே.
இதுதான் உண்மை Nithish Kumar பொறுத்தவரை. இப்ப போன வாட்டி அதானே பண்ணார் அவர்.
ம்.
இப்ப இந்த பத்து வருஷ டேர்ம்லயே பாத்தீங்கன்னா ஆர்ஜேடிக்கு போயிட்டு வந்தவர் தானே அவரு, அந்த வரலாறு இருக்குல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அதனால வந்து பிஜேபி வந்து என்ன விரும்புதுன்னா Nithish Kumar ஒழிச்சு கட்டணும். அதுக்குதான் ஜன்சூரஜ் கட்சி இறக்குனா என் களத்துல, பிரசாந்த் கிஷோர் கட்சி இறக்கி விட்டு Nithish Kumar எந்தெந்த சீட்ல எல்லாம் நிக்கிறாரோ அங்க ஃபுல்லா ஜன்சூரஜ் வேட்பாளரை ஸ்ட்ராங் கேண்டிடேட்டா போட்டாங்க.
ம்.
ஆனா ஒர்க் அவுட் ஆகல. பீகார் மக்கள் Nithish Kumar கட்சிக்கு போட்டாங்க.
ம்.
Nithish Kumar கட்சிக்கு இல்லீகலா அவங்க போட்டாங்க. நம்ம போட்டாங்கன்னு சொல்லக்கூடாது.
சரி.
நம்ம இந்த விஷயமே எல்லாமே திருட்டு தான். ஏன்னா அப்ப என்னன்னா நீங்க எப்படி பாக்கணும்னா, அதை இப்ப Nithish Kumar முதலமைச்சர் ஆகிறதுல அடம் பிடிப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் விடவே மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார். சாகிற வரைக்கும் நான் தான் சிஎம் ஆள் தான் Nithish Kumar. பதவி அதிகாரம் இல்லாம அவர் இருக்க மாட்டார். அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவார்னா, நீ எனக்கு முதலமைச்சர் பதவி தர்றியா இல்ல கூட்டணி விட்டு நான் வெளியே போவா, இதுதான் அவர் ஸ்டாண்ட் வைப்பார்.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு வந்து தகவல் என்னன்னாக்கா, பிஜேபி Nithish Kumar Nithish Kumar கழட்டி விடுகிறதுங்கிற மாதிரியான செய்தி போகுது.
பிஜேபி கழட்டி விட்டா எப்படி பிஜேபி கழட்டி விட்டு நீ எப்படி ஆட்சி அமைப்ப? என்ன சொல்ல, லாஜிக் லாஜிக் கவுண்ட் கவுண்ட் சரியில்லையே.
ம் ம்
Nithish Kumar ஓட அந்த எண்பத்தி அஞ்சு சீட் இல்லாம பிஜேபி எண்பத்தி ஒன்பது வச்சு எப்படி ஆட்சி அமைக்கும்?
ம் ம்.
நீங்க மத்த கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல
அங்க வந்து பெரும்பான்மை எவ்வளவு சீட் தேவைப்படுது
தொள்ளாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு, நீங்க அந்த அந்த ஹாஃப் ஹாஃபா டிவைட் பண்ணுங்க.
அங்க?
நீங்க அந்த பெர்சன்டேஜ் இருந்தா தான் நீங்க ஆட்சி அமைக்க முடியும்.
Okay
இருநூத்தி நாற்பத்தி மூணுல நூத்தி இருபத்தி நாலு இருந்தா தான் நீங்க ஆட்சி அமைக்க முடியும்.
okay
அதுதான் வந்து ஆட்சிக்கு தேவையான ஒரு சீட்டு. இது நூத்தி இருபத்தி நாலு. அது இருந்தா நீங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி சிஎம் ஆயிரலாம், legislative party leader select பண்ணிடலாம், எம்எல்ஏ வந்து ஆதரவு இருக்கணும், எல்லாம் தேவைப்படுது.
okay
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இவங்க என்ன பண்ணுவேன் நான் சொல்றேன்னா, Nithish Kumar விட மாட்டார், அடம் பிடிப்பார், நான் தான் முதலமைச்சர்னு சொல்லுவார்.
ஓகே.
அப்படி பிஜேபி வந்து என்ன விரும்புதுன்னா, பிஜேபில இருந்து ஒரு ஆளை முதலமைச்சரை கொண்டு வர விரும்புது.
ம்.
சிராக் பஸ்வான் ஒரு பக்கம் காய் நகர்த்துறாரு. அவர் மத்திய உணவுத்துறை அமைச்சரா இருந்தா கூட அவருக்கு ஒரு ஆசை இருக்குது, பீகார் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி, பட்டியல் சமூகமா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அவர் எல்லாருமே மூவ் பண்றாங்க அந்த கூட்டணியில.
ம். ஓகே. சிராஜ் பஸ்வானுமா ஒரு பத்தொன்பது
சிராக் பஸ்வான் மூவ் பண்றாரு. நமக்கு வரக்கூடிய செய்திகள் சோர்சஸ் வர்றது அதுதான்.
இல்லை ஒரு பத்தொன்பது சீட் வச்சு.
பத்தொன்பது சீட் வச்சாலும் அவருக்கு ஒரு ஆதரவு தேவைப்படுது இல்ல, அவருடைய ஆதரவு உங்களுக்கு தேவைப்படுது இல்ல.
ம். சரி, துணை முதல்வர் ட்ரை பண்ணான்னு சொல்லுங்க, நியாயம் இருக்கு.
இல்ல துணை முதல்வர் முதலமைச்சர் எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க தோழர்.
முதலமைச்சருங்கிறது
அவங்க என்னன்னா, நம்ம வந்து பட்டியல் சமூகத்துல முதல்ல ஒரு முதலமைச்சர் வரட்டும். இது வரைக்கும் பீகார்ல பட்டியல் சமூக சிஎம் வந்ததில்ல, பட்டியல் சமூகத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நீ உங்களுக்குள்ளே சண்டை போடாதீங்க, பொதுவா ஒரு ஆளை போடுங்க, அப்படி கொண்டு போறாரு சிராக் பாஸ்வான், அந்த ரூட் எடுக்கிறாப்ல.
ஓ, அந்த மாதிரி அந்த மாதிரி. ஓகே.
இப்ப என்னன்னா பிஜேபி வந்து நாட்டை நாசம் பண்றவங்க, உலகத்தை நாசம் பண்றவங்க, அவங்க யாரையும் விட மாட்டாங்க. இந்த தேர்தலில் அவங்க பிளான் பண்ணது நிதிஷ்குமாருக்கு செக் வைக்கணும், நிதிஷ்குமாரை ஒழிச்சு கட்டணும்.
ஓ
தோழர் நாற்பத்தி மூணு சீட்டை வச்சு எல்லாருக்கும் தண்ணி காமிச்சு யோசிச்சு பாருங்க, பாஜக இந்தியாக்கே தண்ணி காமிக்கிறான்.
ம் ம்
அமித்ஷா மோடி இந்தியாவே நாசமாக்குறவங்க, இந்தியாவுக்கே தண்ணி காமிச்சு பல கவர்மெண்ட்டை கவுத்துனவங்க, பல ஸ்டேட்டை நாசமாக்குனவங்க. மகாராஷ்டிரா உதாரணம், கர்நாடகா உங்களுக்கு உதாரணம். என்ன நடந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு, சிவசேனாக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம இவரு தேவகவுடா கட்சிக்கு என்ன நடந்தது அப்படின்னு குமாரசாமி அவங்க என்ன பண்ணாங்க கர்நாடகால உங்களுக்கு தெரியும். எடியூரப்பா என்ன சொந்த கட்சிக்காரன் எடியூரப்பா என்ன பண்ணாங்க பசவராஜ் பொம்மையை வச்சுன்றது உங்களுக்கு தெரியும், வரலாறு உங்களுக்கு தெரியும், பாஜகவோட ட்ராக் ரெக்கார்டு.
ம் ம்
இப்ப என்னன்னா நிதிஷ்குமாரை ஒழிச்சு கட்ட முடிவு பண்ணிட்டாங்க. இந்த எலெக்ஷனை தூக்கி எறியணும், நம்ம ஆள் தான் சிஎம் ஆகணும், நிதிஷ்குமார் வேணா டெபுட்டி சிஎம் இருக்கட்டும் அவங்க ஸ்டாண்ட். எப்படி ஏக்நாத் ஷிண்டே பண்ணாங்க மகாராஷ்டிரால, ஏக்நாத் ஷிண்டே எப்படி வந்து டம்மி பண்ணாங்க, டம்மி பண்ணி டெபுட்டி சிஎம் ஆக்கி, அஜித் பவார் டெபுட்டி சிஎம் ஆக்கி, தேவேந்திர பட்னவிஸ் சிஎம் ஆக்கினாங்க.
ம் ம்.
பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த தேவேந்திர பட்னவிஸ் சிஎம் ஆக்கினாங்க, ஆர் எஸ் எஸ் சேர்ந்த சிம்பவன் பிராமின் சமூகத்தை சேர்ந்த. அது மாதிரி இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, பீகார்ல தமிழ்நாடே நமக்கு ஞாபகம் வருதுன்னா அடுத்தவங்க டார்கெட் தமிழ்நாடு தான்.
அப்ப இன்னைக்கு மோடி சொல்லியிருக்காருல்ல
நேத்தே பிரகடனப்படுத்திட்டாங்க இல்ல, அடுத்து எங்களுக்கு கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் இலக்குன்ட்டாரு.
இதே மாதிரி நடக்கும்ன்றாரு.
அதான் தோழர், அதான் அதே எதே எது மாதிரி நடக்கும்னு சொல்றாருன்னா, வெற்றி அவர் சொல்லல, எஸ்ஐஆர்ல ஃப்ராடுத்தனம் பண்ண மாதிரி, இவிஎம்ல ஃப்ராடுத்தனம் பண்ண மாதிரி, எலெக்ஷன் கமிஷன் வச்சு நாங்க ஃப்ராடுத்தனம் பண்ண மாதிரி தமிழ்நாட்டிலே பண்ண போறோம்னு சொல்றாரு.
ம்
இன்டெரக்டா நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும். நீங்க வெற்றினா நீங்க இந்த வெற்றி அந்த சீட்டு கவுண்டை நீங்க புரிஞ்சுக்க கூடாது.
ஓ
ஃப்ராடுத்தனம் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்கோம்னு சொல்றாரு அவர்.
ம்
இப்ப என்னன்னா தோழர், இப்ப என்னன்னா நிதிஷ்குமார் முதலமைச்சர் ஆவார்ன்றதா என்னுடைய கருத்து. அவர் விட மாட்டார், விட மாட்டார்.
ஓ
என்னை நான் உயிரில் வர நான் தான் சிஎம்ன்றதான் அவர் ஸ்டாண்டு.
ம்
இப்ப இவங்க சப்போஸ் சிஎம் கொடுக்கல, பிஜேபி இருந்து கொடுத்து அவரை கார்னர் பண்ணாங்கன்னா மத்திய அரசுல பன்னெண்டு எம்பியை விட்ரா பண்ணிடுவார். ஜேடியு எம்பி ஆதரவுல தான் இப்ப மோடி அரசு ஓடிக்கிட்டு இருக்கு. ஜேடியு எம்பியோட ஆதரவுல, தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு கட்சியோட ஆதரவுல தான் இப்ப பிஜேபி கவர்மெண்ட், மைனாரிட்டி அரசு, அது ஒன்னும் மெஜாரிட்டி அரசு கிடையாது, மைனாரிட்டி கவர்மெண்ட். சந்திரபாபு நாயுடுவும் தெலுங்கு தேசம் கட்சியும் நிதிஷ்குமாரும் ஜேடியும் தன்னுடைய சப்போர்ட்டை விட்ரா பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடியை மோடி அரசு சந்திக்கும், மோடி அரசு கவிழ்ந்துரும்.
ம் இல்ல, அப்படி பார்த்தா உதிரி எம்பிக்கள் இருக்காங்களா, அதை வச்சு பண்ணிருப்பாங்களா?
அப்படி கிடையாது, மேனேஜ் பண்ண முடியாது.
உதிரி எம்பிக்கள் நிறையா இருக்காங்கல்ல.
ஆஹ் மேனேஜ் பண்ண முடியாது. இப்ப சந்திரபாபு நாயுடு பாத்தீங்கன்னா என்னோட ஸ்டேட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, அமராவதி டெவலப் பண்றேன், எனக்கு பணம் வருது, பல கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வருது, அதனால நான் உங்களுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டேன்னு உட்காந்துட்டாரு.
ஓகே.
யாரு? ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. நிதிஷ்குமார் அப்படி கிடையாது. பீகார் எலெக்ஷன்ல நீ என்னைய முதலமைச்சர் ஆக்கு, நான் தான் பீகார் சிஎம், அதுக்கு நீ ஒத்துக்கிட்டேன்னா மத்தியில நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ம்
நீ என்னையவே நீ வந்து தூக்கி அடிக்க பார்த்தேன்னா உன்னைய நான் தூக்கிடுவேன் மேல.
ஒரு ஒருவர் எப்படி நான் சிஎம்னா நீ பிஎம், அப்படி இல்லைனாக்கா நீ பிஎம் இல்ல நான் சிஎம், இப்படி போயிடுவான்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க, அழகா எதுகை மோனையா கரெக்டா சொன்னீங்க, நல்லா கோரஸா சொல்றீங்க, இதுதான் உண்மை.
ஓகே. ம் ம்
நான் சிஎம்னா நீ பிஎம், நான் சிஎம்னா நீ பிஎம் இருக்க கூடாது. இப்ப நிதிஷ்குமார் எப்படின்னா தோழர், சனிக்கிழமை சத்தவங்களுக்கு சேவலை கட்டுற மாதிரி பாடையில சேவலை கட்டுவாங்க பாத்திருக்கீங்களா?
ம் ஆமா ஆமா.
அது மாதிரிதான் Nithish Kumar. தான் போனா எவன் நான் வாழ்ந்தேன்னா எவனும் வாழக்கூடாது, சாடிஸ்ட் ஆட்டிடியூட் கொண்ட நபர்.
ஓகே.
ஆனா மோடி அரசே கவிழ வாய்ப்பு இருக்கு. Nithish Kumar உக்கு இவங்க செக் வச்சு கார்னர் பண்ணா என்ன, Nithish Kumar ஏ மோடியோட அரசை கவிழ்ப்பார்.
ஆ.
இதுதான் நிலவரம். ஆனா பாஜகவுக்கு பீகார் நல்லாட்சி கொடுக்கணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. ரெண்டு லட்சம் கோடி அலாகேட் பண்ணி ஆயிரம் கோடி கூட செலவு பண்ணல. இவங்க திருடிட்டாங்க, பாஜக காரங்க ஜேடியூ காரங்க எல்லாம் திருடிட்டான்.
ம்.
ரெண்டு லட்சம் கோடி அலாகேட் பண்ணாங்க தோழர்.
ம் ம் ம்.
இப்ப அந்த ஜன்தன் அக்கௌண்ட்ல பத்தாயிரம் போட்டது வந்து மக்கள் ஓட்ட திருடுறதுக்கு, மக்களை ஏமாத்துறதுக்கு தான் அது. அப்ப ரெண்டு லட்சம் கோடி அலாகேட் பண்ணி ஆயிரம் கோடி கூட இருபதாயிரம் கோடி செலவு பண்ணா பீகார் முன்னேறி இருக்கும்.
ம் ம்.
அந்த மக்கள் வாழ்க்கை படுமோசமா இருக்கு. இந்த உலகத்திலே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம், உள்கட்டமைப்பு, அடிப்படை வசதிகள், வீடு, உணவு எதுக்குமே வழி இல்லாம இன்னும் வந்து அறுபது வருஷம் முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவ்வளவு நாசமாக்கிறான் என் வாழ்க்கையை. ஆனா Nithish Kumar தான் அதை செஞ்சது. Nithish Kumar பொம்மை கைப்பாவையா பயன்படுத்தி தான் பாஜக ஆர் எஸ் எஸ் அந்த பீகார் சுரண்டி இருக்கு. இப்ப திரும்ப Nithish Kumar வந்தா பீகார் சர்வநாசம் தான். பீகார் மக்கள் வாழ்க்கை இன்னும் மோசமாயிரும்.
நீங்க சொன்னீங்கல்ல, அதாவது இப்போ ஒருத்தர் வழக்கு போறதாக கேள்விப்பட்டோம். அதே மாதிரியே தேர்தல் ஆணையத்தின் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அது போக முக்கியமா நீங்க உத்தரப்பிரதேச அந்த ஒரு நபர் கூட என்ன பேசியிருக்காருன்னா, நீங்க தில்லு இருந்தா திராணி இருந்தா வாக்குச்சீட்டுல வாங்கன்னு இருக்காங்க. அப்ப அத்தனையும் தாண்டி இவங்க ஜெயிச்சிருக்காங்க இல்லையா?
தோழர் அத்தனையும் தாண்டி ஜெயிக்கல, எல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணி எஸ்ஐஆர் வச்சு எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை எதுக்கு தோழர் தூக்குனாங்க? நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. காட்டுமன்னார் கோயில் தொகுதியில தோழர் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடும் போது எண்பத்தி நாலு ஓட்டுல தொய்தானார். எண்பத்தி நாலு ஓட்டு தோழர் திருமாவளவன் அவர்கள் எண்பத்தி நாலு ஓட்டுல தோத்து போனார் தோழர். எண்பத்தி நாலு ஓட்டை நிர்ணயம் பண்ணுது ஒரு தொகுதியுடைய தலையெழுத்த. யார் உன்னை அதிகாரம் பண்ணும் நிர்ணயம் பண்ணுது. அரசியல் அரசியல் வந்து உனக்கு யார் தலைவன்றதை முடிவு பண்ணுது. எண்பத்தி நாலு ஓட்டு, எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை ஏன் தூக்குன? அந்த எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு யார் ஓட்டு? சிறுபான்மையினர் ஓட்டு, பெண்கள் ஓட்டு, பட்டியல் சமூகத்தோட ஓட்டு, இந்தியா கூட்டணி ஓட்டு, காங்கிரஸ் ஓட்டு, ஜே ஆர்ஜேடி ஓட்டு, கம்யூனிஸ்ட் கட்சிகளோட ஓட்டு, இடதுசாரி ஓட்டு, அம்பேத்கர் பெரியார் மார்க்சியவாதிகள் ஓட்டு.
மோடி என்ன சொல்றாருன்னா, பீகாரின் மக்களை நாங்க திருடி விட்டோம்ன்றாரு.
அதுதான் சொல்றேன். அவன் அவர் அவர் சொல்றது எல்லாமே டீகோட் பண்ணி பேசுவாப்ல. அதை நீங்க கொஞ்சம் எலாபரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிடும். அவர் வந்து பொடி வச்சு பேசுவேன் வாங்கல, அந்த மாதிரி பேசுவாப்ல. இப்ப என்னன்னா எழுபத்தஞ்சு லட்சம் பேரை ஏன் நீக்கிறீங்க, எஸ்ஐஆர் ஏன் அவசரமா நடத்துறீங்க?
ம் ம்.
இப்ப அதான் நான் சொல்லிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் நடத்துவார்கள். எட்டு கோடி ஜனத்தொகை தமிழ்நாடு, ஆறரை கோடி ஓட்டு பேங்க் இருக்குது தமிழ்நாட்டுல, ஆறரை கோடி பேருக்கு ஓட்டு உரிமை இருக்குது. அப்ப அதுல இவன் ஒன்றரை கோடி பேரை தூக்குவான், அஞ்சு கோடி பேரை வைப்பான். அந்த ஒன்றரை கோடி பேர் யாரை தூக்குறான்? தோழர், ஒரு தொகுதியில ஆயிரம் ஓட்டு இவங்க இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, இந்த பீகார் தேர்தல் நான் ஆய்வு பண்ண வரைக்கும் எந்த தொகுதியிலுமே ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல பெருசா ஜெயிக்கல.
ம். ஓ.
அஞ்சாயிரம், ஆயிரம், பத்தாயிரம் இதுக்குள்ளதான் ஜெயிச்சிருக்காங்க.
இப்பயுமே.
ஆமா, பெரும்பான்மை தொகுதிகள்ல நீங்க கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது தொகுதிகள் அப்படிதான் வந்திருக்கு ரிசல்ட்.
சரி சரி. ம் ம்.
எங்கேயும் பிரம்மாண்ட வெற்றி, இமாலய வெற்றி, ஒன்றரை லட்சம் வித்தியாசத்துல, ரெண்டு லட்சம் வித்தியாசத்துல சிங்கிள் மேண்டேட் அப்படிலாம் யாரும் ஜெயிக்கல.
ஆ.
அப்ப நீங்க இதுல இருந்தே புரிஞ்சு, ஒண்ணுல தோழர், கொலை பண்ணிட்டு ஜெயில இருக்கவன் ஜெயிக்கிறான், எப்படி ஜெயிப்பான்? கொலை பண்ணிட்டு ஜெயில இருக்கக்கூடிய பாஜக பிரமுகர் அவன் எப்படி பிரச்சாரத்துக்கே வராம எப்படி ஜெயிப்பான்? நீங்க சொல்லுங்க. நீங்க கொலை பண்ணிட்டு ஜெயில இருக்கவன் ஜெயிச்சிருக்கான், ஜெயில இருக்கிற வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு எப்பவும் ஜெயிச்சிட்டான், இது எப்படி ஜெயிப்பான்?
ஓ, ஜெயில் இருக்கிறானே பிரச்சாரத்துக்கு போகாம.
மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க?
ஓ.
தோழர், ஆன்டி இன்கம்பன்சி எல்லா அரசுக்குமே இருக்கும். அதிமுக, திமுக, திமுக, அதிமுக மாத்தி மாத்தி தமிழ்நாட்டுல நீங்க பாத்திருக்கீங்க, அஞ்சு வருஷத்துக்கு மாத்துவாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
ஆமா ஆமா.
இருபது வருஷமா வாழ்க்கை நாசமாக்கி ஜாதி வெறி, மத வெறி, ஜாதிய வக்கரங்கள், அவ்வளவு மோசமான வாழ்க்கை கொடுத்தனாலதான் அவன் பீகாருக்காரையும் தப்பிச்சு ஓடி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல புலம்பெயர்ந்து பல மாநிலங்களை வாழ்றான். தமிழ்நாட்டுக்கு தான் வர்றான் பீகார் அதிகமா. ஏன்னா இங்க ஏதோ நல்லது, நல்ல பொழப்பு இருக்கு அவனுக்கு. நல்லா வந்து கல்வி, வேலை வாய்ப்பு, சுகாதாரம், உள்கட்டமைப்பு, வீடு வாசல், வீட்டுக்குள் தண்ணி வருது, நல்ல ட்ரெஸ் போடுறேன், நல்ல உணவு, நல்ல ஒரு வாழ்க்கை தரம் அவனுக்கு அமைஞ்சிருக்கு தமிழ்நாட்டுல. அந்த மோசமான ஆட்சியை கொடுத்தது யாரு பீகார்ல? Nithish Kumar, B J P, R S S, Modi, Amit Shah. அதுக்கு பயந்தான் அவன் ஓடி வர்றான் தமிழ்நாட்டுல பொழைக்கிறதுக்கு. இங்க வந்தா நான் பொழைச்சிட மாட்டோமோன்னு. அப்ப யோசிச்சு பாருங்க, நீ உளவியல், மனித உளவியல், ஹியூமன் கேட்டல் உளவியல் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு காட்டாட்சியை கொடுத்தவனை போய் பீகார்ல இருந்து ட்ரெயின் பிடிச்சி போய் தேர்ந்தெடுப்பானா?
ஆனா இப்போ மோடி சொல்றல, காட்டாட்சியை நாங்கள் அப்புறப்படுத்துவோம்ன்றாங்கல்ல, இப்ப அது யார?
அதைத்தான் அவராட்சி தான் காட்டாட்சின்றார். ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ்ன்றாரு மூச்சுக்கு முன்னூறு முறை.
சரி.
அவரை தான் சொல்றாரு அவர்.
ஓ.
இருபது வருஷமா யார் Nithish Kumar தோழர், இருபது வருஷமா அவர் தான் சிஎம். இப்ப யாரோட ஜங்கிள் ராஜ நீங்க இது பண்ண போறீங்க, அகற்ற போறீங்க?
ம் ம்
லாலு பிரசாத் யாதவ் தான் சொல்லுவாங்க, நேருவை புடிச்சு திட்டுவாங்க, இந்திரா காந்தியை புடிச்சு திட்டுவாங்க சென்டர்ல. அங்க லாலு பிரசாத் யாதவ் புடிச்சு திட்டிட்டு இருக்காங்க, ஜெயபிரகாஷ் நாராயண் புடிச்சு திட்டிட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்க என்னைக்கோ இருந்தவங்க. அப்புறம் கர்பூரி தாக்கூர் இருக்காருல்ல, அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்தது எதுக்கு தெரியுமா?
முதல்ல
இவங்களை ஆட்டையை போடுறதுதான்.
ம் ம்
தோழர், எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுமே பண்ணல தோழர். நீங்க பீகார் நீங்க அந்த வீடியோஸ்ல எடுத்து பாருங்க, மோசமான ஒரு நிலை. பீகார் வந்து பாத்தீங்கன்னா விபாஷனா உருவான இடம். புத்தர் அங்கதான் வந்து லும்பினில இருந்து வந்து பீகார்ல தான் இதை அடைகிறாரு, அந்த ஞானத்தை பெறுறாரு பீகார்ல.
ம் ம்
போத்கயா அங்கதான் இருக்குது. அப்ப புத்தருடைய மண்ணு பீகார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இன்டெலெக்சுவலா இருந்தாங்க ஒரு காலத்துல அவங்க எல்லாம், நல்லா வாழ்ந்த மக்கள் அவங்க.
ம்
நாகர்கள், நீங்க அந்த வரலாறு எடுத்து பாருங்க, நாகர்கள் தமிழர்கள்லாம் பரவி வாழ்ந்திருக்கோம் ஒரு காலத்துல.
பல பழமையான பல்கலைக்கழகங்கள், பழ பழமையான பல்கலைக்கழகங்களா இருந்திருக்கு இல்லையா?
இந்தியாவே தமிழர் நாடு தான். ஆமா, நலந்தா பல்கலைக்கழகம் இருந்திருக்கு, உலகத்துல முதல் பல்கலைக்கழகம்.
ஆமா.
யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட ஒரு செட்டப் ஸ்டேட் அது. அதை இன்னைக்கு எவ்வளவு மோசமாக்கியிருக்காங்க. அது காரணம் வந்து டபுள் இன்ஜின் சர்க்காருன்னு சொல்லிக்கிட்டு இந்த பிஜேபி, ஆர்எஸ்எஸ், மோடி, அமித்ஷா. இப்ப நான் என்ன சொல்றேன்னா தோழர், கண்டிப்பா இவங்க Nithish Kumar சிஎம் விட மாட்டாங்க. Nithish Kumar சிஎம் ஆனா அவியில விட மாட்டார். இப்பதான் நடக்க போகுது.
ம் ம்
ஏன்னா அதனால வந்து இப்ப Nithish Kumar முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லா முயற்சி எடுப்பாரு. Nithish Kumar முதலமைச்சர் ஆகலைன்னா ஆட்சியை கவிப்பாரு தான் நடக்க போகுது.
இல்லை, வரக்கூடிய செய்திகள், இப்போ வரக்கூடிய செய்திகள் நிச்சயமாக ஒரு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் Nithish Kumar வந்து முதலமைச்சர் இல்லைங்கிற செய்தி எல்லா ஊடகங்களையும் வருது.
சரி, அப்ப இல்லைன்னா அப்ப நம்ம இல்லைன்னா அப்ப ஒரு கணக்கு எடுத்துக்குவோம்.
அப்போ அது எப்படி? ஓகே ஓகே.
எண்பத்தொன்பது பாஜக, லோக் ஜனசக்தி பத்தொன்பது, ஹச்ஏஎம் செக்யூலரு அஞ்சு சீட்டு, ஆர்எல்எம் நாலு சீட்டு. இதெல்லாம் கணக்கு போட்டா சிங்கிள் மெஜாரிட்டி வருதா? நூத்தி இருபத்தி நாலு சீட்டு தேவைப்படுது ஆட்சி அமைக்க. இப்ப நான் கணக்கு கணக்குப்படி டேட்டா வச்சு தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆமாம். ஓகே.
நான் இல்லாத நம்ம ஒண்ணு பேசல, ஃபேக்சுவலா பேசிக்கிட்டு இருக்கோம், டேட்டாஸ் இன்ஃபர்மேஷனோட பேசுறோம்.
ம். சரி சரி.
அப்ப நீ இதெல்லாம் கூட்டினா நூத்தி இருபதே வராது.
ம் ம் ம்
அப்ப நூத்தி இருபத்தி நாலு சீட் எப்படி நீ யார்கிட்ட இருந்து வாங்குவ
இல்லை, சுயேட்சைகள் ஏன் ஜெயிக்கலையா?
தோழர்? இப்ப இன்னொன்னு நடக்கும் தோழர், இப்படி நம்ம எடுத்துக்கலாம் தோழர்.
சரி.
ஜேடியு எம்எல்ஏக்களை எப்படி வந்து சிவசேனாவை விலை கொடுத்து பல கோடியை கொடுத்து வாங்கி ஜேடியு கட்சியை உடைச்சாங்களோ அது மாதிரி Nithish Kumar கட்சியை கூட உடைப்பாங்க, சொல்ல முடியாது.
ஓ, அப்படி போக வாய்ப்பு இருக்கா?
அப்படியும் போவாங்க. இவன் அதுக்கெல்லாம் தோழர், இவன் எதையும் செய்யறவங்க தானே, கொலை பண்றவங்க, அநியாய அக்கிரம் ரவுடித்தனம் பண்றவங்க, எல்லா கேவலமானவன் பண்றவன் தானே ஆர்எஸ்எஸ் பாஜக காரன். இப்ப எந்த எல்லைக்கும் போவான்.
ம்.
அப்ப நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, அந்த பன்னெண்டு எம்பி கொடுக்குறாங்க ஆதரவு மத்தியில மோடி அரசுக்கு, அவங்களையும் பல கோடி, தலைக்கு நூறு கோடி கொடுத்தா வந்துருவான்.
ஆமா ஆமா. ஓ.
அடுத்து Nithish Kumar காசு கொடுத்து பேசி பார்ப்பாங்க.
ம்.
அந்த ஆள் இன்னும் அடம் பிடிச்சு குழந்தை மாதிரி கத்துனாருன்னா அப்படியே அந்த எம்எல்ஏக்களை உடைச்சிருவாங்க.
ஓகே.
நீ எத்தனை எம்எல்ஏ வச்சிருக்க ஜேடியூ Nithish Kumar? எண்பத்தஞ்சு வச்சிருக்கியா?
ஆமா.
ஒரு நாற்பது தூக்கு, ஒரு இருபது தூக்கு,
ஓ ஓ, அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரி நம்ம கூவத்தூர் நடந்தது இல்ல, கூவத்தூர் கூவத்தூர் ஃபார்முலா அங்க அப்ளை பண்ணிடுவாங்க.
ஓ, கூவத்தூர் ஃபார்முலா வந்து அங்க நடக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
அப்ளை பண்ணி Nithish Kumar ஐ முடிச்சு கட்டிடுவாங்க. Nithish Kumar மேல பல வழக்கு இருக்கு, அவர் மேல பல பஞ்சாயத்தெல்லாம் இருக்கு.
ஓ, சரி சரி.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஜேடியூ உடைச்சிருவாங்க. ஒண்ணு இல்ல, இருபது எம்எல்ஏ வாங்கினா முடிஞ்சுல. ஒரு இருபது எம்எல்ஏக்கு தலைக்கு நூறு கோடி கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க இருபது எம்எல்ஏக்கு.
ம் ம் ம்
ஆட்டோமேட்டிக்கா அவன் அப்படியே ஷிஃப்ட் ஆயிருவான் பாஜக.
ம்
ஷிஃப்ட் ஆயிட்டு வந்து அவன் என்ன பண்ணுவான், பாஜக கட்சியில சேர்ந்துருவான். கட்சி தாவல் சட்டம்லாம் ஆன்டி டிஃபெக்ஷன்லாம் அங்க ஒர்க் அவுட் ஆகாது.
ம் ம்
இவங்களை பொறுத்த சட்டம்லாம் இவங்களை மதிக்கவே மாட்டாங்க. சட்டம்லாம் இந்த இவர் ஹெச் ராஜா சொன்னார்ல, மயிருக்கு சமண்டான்ற மாதிரி தான் இவங்களை பொறுத்தவரை.
ம்.
இவன் என்ன, நான் என்ன பாக்குறேன்னா, இந்த ஒரு வாரம் இழுபறி ஆகும், முதல்ல உடனே பதவியேற்பு நடக்காது, இவங்களுக்குள்ள பஞ்சாயத்து நடக்கும்.
ஓகே.
அமித்ஷா மோடியும் கூப்பிட்டு பேசிடுவாங்க. ஜேடியூல எவன்டா வீக்கா இருக்கான்னு சொல்லி தலைக்கு ஒரு நூறு கோடியை கொடுத்து இருபது பேரை கரெக்ட் பண்ணிட்டா நீங்க சொன்ன அந்த கணக்கு வந்துரும், நூத்தி இருபது நாள் வந்துரும்.
ஓ, அப்ப கட்சி உடைப்பு மூலமா
உடைப்பு. ஆமா தோழர், இப்ப சிவசேனாவோட தான் கூட்டணியில
ஒருவேளை அந்த தைரியத்தை இப்படி ஸ்டேட்மெண்ட் பண்றாங்களா?
ஆமா அந்த என்ன ஸ்டேட்மெண்ட் பண்றாங்க, நீ வரலன்னா என்ன Nithish Kumar, நீ நாற்பத்தி மூணு சீட் வச்சு இருபது வருஷமா சிஎம் இருப்ப, நாங்க இழிச்சு வாங்கலாம், நாங்க உன்னைய சிஎம் ஆகிறதுக்கு நாங்க பாஜக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்ப அதே ஃபார்முலா எடப்பாடிக்கு அப்ளை பண்ணுவாங்க.
ஓ ஓ.
உன்னைய சிஎம் ஆகும் நாங்க வந்து கூட்டணி வச்சிருக்கோம் தமிழ்நாட்டுல, எடப்பாடி பழனிசாமி முடிச்சு கட்டுற மாதிரி Nithish Kumar முடிச்சு கட்ட போறாங்க.
ம்.
இப்ப அதான் நடக்க போகுது. இப்ப என்னன்னா, இவங்க ஒண்ணு இல்ல தோழர், சிவசேனா கூட யார் கூட்டணியில இருந்தா நீங்க சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிவசேனாவோட யார் கூட்டணியில இருந்தா?
மியா இருந்தாங்க.
இவங்க தானே இருந்தாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் சிவசேனா உத்தவ் தாக்கரே, பால் தாக்கரேயோட கட்சி அது, அது மிகப்பெரிய ஒரு கட்சி அது சிவசேனா மகாராஷ்டிரால.
ம். ஆமா ஆமா. அதே உடனே
அதே கட்சியை உடைச்சது யார்? ரெண்டு கூரை உடைச்சது யார்?
பிஜேபி தான்.
ரெண்டு அணி, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே அணி, சிவசேனா உத்தவ் தாக்கரே அணின்னு.
ஆமா.
அதே மாதிரி ஜேடியூல பண்ண போறாங்க. இப்ப அதான் நடக்க போகுது.
ஓ, இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, ஜேடியூ எல்லா இடத்துலயும் கைக்கூலி இருக்கான்ல, எல்லா இடத்துலயும் கைக்கூலிகள், உளவாளிகள், எட்டப்பன் இருக்கான்ல, எல்லா இடத்துலயும் இருக்கான்ல.
ஓ ஓ. ம்
அப்ப என்ன பண்ண, Nithish Kumar கட்சியில இருந்து அவங்க தூக்கி ஒரு எட்டப்பனை தூக்கிடுவாங்க. தூக்கி அவனாச்சும் இருபது பேரை கரெக்ட் பண்ணி நீ புரோக்கர் மாதிரி இருந்து கரெக்ட் பண்ணிட்டு வா, உனக்கு நாங்க இவ்வளவு செட்டில்மெண்ட் பண்றோம். ஏன்னா அவங்க பல கோடி, இப்ப ஏக்நாத் ஷிண்டேக்கெல்லாம் பலாயிரம் கோடி கொடுத்தாங்க. கொடுத்து தான் அவங்க அந்த டெபுட்டி சிஎம் கொடுத்து முதலமைச்சர் கொடுத்து கையில வச்சிருந்தாங்க.
ம் ம்.
போன டைம் முதலமைச்சரா இருந்தாரு அந்த நாலு வருஷம்.
ஆமா.
அடுத்து ஆட்டோமேட்டிக்கா சிஎம் டெபுட்டி சிஎம் ஆக்கிட்டாங்க.
எப்படி பிஜேபி பிஜேபி சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாங்க.
பிஜேபி சிஎம், பிராமண சிஎம் இங்க அப்ளை பண்ணிடுவாங்க.
அதே அதே ஃபார்முலா. அப்ப அதே ஃபார்முலா இங்க வந்துரும்.
இப்ப இவங்க என்னன்னா ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த யாரா ஒருத்தர் சிஎம் ஆக்க பாக்குறாங்க பீகார்ல. அதுவும் நமக்கு சோர்ஸ் வந்திருக்கு, செய்தி வந்திருக்கு.
ஓ ஓ.
ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒருத்தர் கொண்டு வர பாக்குறாங்க.
ஓஹோ.
தோழர், எலெக்ஷனு ஜெயிக்கிற வரைக்கும் தான் பாஜக வேலை பார்க்கும்.
ஓகே. ம்
அதிகாரம் ஆட்சி முதலமைச்சர் வந்தா அப்படியே கொண்டு வந்து பார்ப்பன சமூகத்தை கொண்டு வந்துருவாங்க. இப்ப அதே மாதிரி தமிழ்நாட்டுல பிளான் பண்ற இப்ப நிர்மலா சீதாராமன் ஏன் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு?
ம்
அப்படியே ஒரு அந்த அம்மா வர வச்சு வர வச்சு அதிகாரத்தை சப்போஸ் கைப்பற்றக்கூடிய சூழல் என்டிஏக்கு தமிழ்நாட்டில் உருவாயிருச்சு. அது நடக்க போறதில்ல, நடத்தா நடக்கவே நடக்காது. எவ்வளவு நாள் தமிழ்நாட்டு மக்கள் அடிச்சு ஓட ஓட விரட்டுவாங்க பாஜக, ஆர்எஸ்எஸ், மோடி, அமித்ஷா, சங்கி கும்பல. ஆனா சப்போஸ் வந்துட்டாங்கன்னா இவிஎம்ல விளையாண்டு விளையாண்டு வந்தோம்னா நம்ம நிர்மலா சீதாராமன் சிஎம் ஆக்கிறோம் தமிழ்நாட்டு. இப்பதான் பிளான்.
நடக்குமா என்ன?
அவன் நடக்க அதுதான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எடப்பாடி சிஎம் ஆக்குவாங்க, சசிகலா ஓபிஎஸ் சிஎம் ஆக்குவாங்களா தினகரனை?
ஓகே, அப்ப நீ இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப்ல கட்சியை உடைச்சு அப்படி ஆக்குறதுக்கான சூழல் இருக்குன்றீங்க.
கண்டிப்பா பண்ணுவாங்க. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. நிதிஷ்குமார் ஒத்து வரணும்.
ம்
ஒத்து வரல வர்றாலன்னா காசை கொடுத்து எப்படியாவது சரிக்கட்ட பாப்பாங்க.
ஓகே,
அதுக்கும் நிதிஷ்குமார் ஒத்து காசு வேணாம், பணம் வேணாம், எதுவும் வேணாம்டா, நான் தான்டா சிஎம் நின்னாருன்னா கட்சியை உடைச்சிருவாங்க. இதான் நடக்க போகுது, இதான் நடக்க போகுது.
நன்றி சார்.
நன்றி நன்றி.